டாடா எடுத்துக்கங்க, டாடா எடுத்துக்கங்க. Okay, time start now.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா அய்யனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
புண்ணிய பூமியான தமறாக்கி மண்ணிலே
அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற
அருள்மிகு ஸ்ரீ கலியுக வரத ஐயனார் ஸ்ரீ ஏழை காத்த அம்மன் கோவிலுடைய புரவி எடுப்பு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
மாபெரும் 5ஆம் ஆண்டு வரலாற்று சிறப்பு மிக்க தமிழர்களுடைய வீர விளையாட்டான
இந்த மாபெரும் 5ஆம் ஆண்டு வட மஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு உச்சரிச்சான்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் சார்பாக மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டு பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் KTP நண்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அழைப்பதில் ஏற்று வருகை தந்துள்ள ஆதி போட்டோகிராபி இன்ஸ்டாகிராம் புகழ் ஆதி போட்டோகிராபி தம்பி பிரகாஷ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசில பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நட்டு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட விவசாய அணியினுடைய துணை அமைப்பாளரும் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பாசத்திற்குரிய அன்பண்ணன் ஆர் ரவி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய 108 டிரைவர் அன்பண்ணன் சுந்தரபாண்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
அழைப்புதல் ஏற்று வருகை இருந்து கொண்டிருக்கின்ற திருமணப்பதி MKS Gopal வடமஞ்சி விரட்டு வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருகை அன்போடு வரவேற்கின்றார்கள்.
காலை இந்த உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துள்ளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
நாலூர் நாட்டின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தமறாக்கி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது சிவகங்கை சீமையா?
மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு உச்சரிச்சான்பட்டி தொழிலதிபர் கார்த்திக் தேவர் சார்பாக மேலூர் மில்கேட் சிங்கம்மா துணையோடு சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
பொன்குண்டு பட்டி அமுலாத நினைவாக பச்சைமட்ட அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காளை
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு அலங்காநல்லூர் KTP நண்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்க உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்ட,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது,
புண்ணிய பூமியான தமறாக்கி மண்ணிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
தமறாக்கி மண்ணுதா எங்க ஊரு,
கலியுக வரத ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
இல்லை திறன் கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சு வேட்ட நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசை வாரி வழங்கிய தொழிலதிபர் மஸ்கட் பில்லப்பன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு
பரிசுத்தையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தைய ஐயனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா?
சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்கும் சிறப்பு பரிசு சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு ரகு பிரதர்ஸ் காலையினுடைய உரிமையாளர் சிதம்பரம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட விவசாய அணியினுடைய துணை அமைப்பாளரும் தமராக்கினுடைய முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆர் ரவி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்கப் போவது சிவகங்கை சீமையோ?
மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தங்களுக்கு சிறப்பு பரிசு வாரி வழங்கிய ராஜா மிதுன் சார்லி இவன் அவர்கள் விழாமடைக்கு வருமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்பட்ட. மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளில் கட்டி வழங்கி சிறப்பித்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி அன்பண்ணன் கதிரேசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 5 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உச்சரிச்சான்பட்டி கார்த்திக் தேவர் சார்பாக மேலூர் நிற்க சிங்கம்மா துணையோடு சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயின் கோட்டை நாடு
பொன்குண்டு பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பாண்டி துணையோடு KTP நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்கள் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா
சிவகங்கை சீமையா
மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அடியுங்க.
கைதட்டுங்கள். மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.